ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதான் பார்த்தீங்களா, ஒரு அதிசயத்தை பார்த்துக்கிடுங்க. இந்த காகம் கோயிலை எப்படி வலம் வருதுன்னு பாருங்கள். இரவு நேரத்தில் வெளியே வராது. அந்த காகம் கோயிலில் நல்லா வலம் வருது. என்ன காரணம்னு தெரியல. நம்மளாம் ஏதோ வேண்டுதல் இருந்தால் கோயிலில் வலம் வருவோம். ஆனால் அந்த காகத்துக்கு என்ன வேண்டுதல் தெரியல. சுற்றி அழகாக வலம் வருது. இந்த அதிசயத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்க்காத மக்கள் இருந்தால் பாருங்கள். ஏதாவது அறிகுறி இருந்துச்சுன்னா இந்த காகத்துக்கு தெரியும். அதனால் உலகத்தில் ஏதாவது அபசகுனமாக நடக்கக்கூடாதுன்ட்டு வலம் வருதுன்னு தெரியல. நல்லதே நடக்கட்டும், கெட்டது விலகட்டும். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.